முதல் மனிதனை நிலவில் இறக்கி space ரேஸுங்கிற அந்த மிகப்பெரிய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த அமெரிக்கா தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம பல சாதனைகளை செஞ்சு எட்டா கனியாக இருக்கக்கூடிய அந்த விண்வெளி பற்றின பல உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. நிறைய விஷயங்களை நம்ம space பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அடிக்கடி அங்கே போயிட்டு வரணும். அப்போதைக்கு பயன்பாட்டில் இருந்த அப்போலோ மிஷன்ஸ் இதுக்காக வடிவமைக்கப்பட்டது கிடையாது. ஸோ நிலவுக்கு போயிட்டு வரது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொரு முறை போயிட்டு வரதுக்கு ஆகிற செலவு அதிகரிச்சுட்டே போகிற அந்த சமயத்தில் இதை ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயத்தில் பட்ஜெட்லேயுமே பண்ணால் இன்னும் பெட்டரா ஸ்பேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும், இன்னும் பல விண்வெளி வீரர்களை ட்ரெயினும் பண்ண முடியும். இதை கருத்தில் கொண்டு அதற்காகவே ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்டது தான் space shuttle program. இந்த ப்ரோக்ராம் மட்டும் இல்லைனா நம்மளுக்கு இப்போ ISS கிடையாது, ஹபிள் space டெலஸ்கோப் கிடையாது, அண்ட் ஏகப்பட்ட சேட்டலைட்ஸும் விண்ணில் பறந்துருக்காது. இப்போ இருக்க பல முக்கியமான அஸ்ட்ரானட்ஸோட அடித்தளமாக அமைஞ்சதே இந்த space shuttle program தான், இன்க்ளூடிங் kalpana chawla. இந்த space shuttle program எந்தெந்த வகையில் நமக்கு உதவி செஞ்சிச்சுன்னு பார்த்தலாமா? This is unsigned. விண்வெளியை தொட்ட தருணம். அப்போலோ மிஷன்ஸ் ஆரம்பிக்கும் போதே இந்த ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராமும் சைட் பை சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிக் ஆஃப் ஆகியிருக்கு. அப்போலோ மிஷன்ஸ்க்கு அதிகமான ஃபோக்கஸ் போட்டாலும் எப்படியாச்சும் நம்ம ஸ்பேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ஸ்பேஸில் அடிக்கடி போயிட்டு வரணும் அப்படிங்கிற தாட்டில் விண்வெளிக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு space டிரான்ஸ்போர்ட்டேஷன் வெஹிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஒரிஜினலாக அந்த ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராமோட உண்மையான பேராக இருந்தது space டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம், STSன்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷனை மைண்டில் வச்சு உருவாக்கப்படக்கூடிய அந்த மிஷன்ஸில் இருக்க மிகப்பெரிய ஃப்ளா என்னன்னு கேட்டிங்கன்னா காசு தான். அப்போலோ மிஷன்ஸ் எல்லாமே கண்ணா பின்னான்னு காசு எடுக்க ஆரம்பிச்சது. Because அவங்க யூஸ் பண்ணுற எல்லா ராக்கெட்ஸுமே சிங்கிள் யூஸ் ராக்கெட். அந்த ராக்கெட்டில் போயிட்டு திரும்ப வரது அஸ்ட்ரானட் இருக்கக்கூடிய அந்த கேப்சூலாக மட்டும்தான் இருக்கும். மற்றபடி மீதி 95% அவங்க யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுமே வேஸ்டேஜாக தான் மாறும். ஸோ சிங்கிள் யூஸ் ராக்கெட்டை வச்சு கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டமை பில்ட் பண்ணக்கூடாது, பில்ட் பண்ணவும் முடியாது. யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட இருக்க பைக்கில் நீங்கள் ஒரு முறை தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பைக் வாங்கிட்டு இருக்க முடியுமா? டிரான்ஸ்போர்ட்டேஷனுங்கிறது சீப்பாக இருக்கணும், ரீயூசபிளாக இருக்கணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பல வித்தியாசமான டிசைன்ஸ் உள்ளடங்கிய அந்த சமயத்தில் நிறைய பேரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட டிசைனுங்கிறது இதுதான். பார்க்கறதுக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ளைட் போலவே இருக்கல. இது சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய பைலட்ஸாக ஈஸியாக ட்ரெயினும் பண்ண முடியும். நிறைய அஸ்ட்ரானட்டுக்கு இந்த பைலட் ட்ரைனிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த காரணத்தினால ஆல்ரெடி பரிச்சயப்பட்ட ஆல்ரெடி ஃபேமஸான இந்த டிசைனையே நம்ம இன்னும் ஈஸியாக அதே சமயத்தில் விண்வெளிக்கு போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு டியூரபிளாக பண்ணிட்டோம்னா அடிக்கடி விண்வெளிக்கு போயிட்டு வந்துடலாம். அண்ட் அது ஒரு சிம்பிளான டாஸ்க்காகவும் மாறும். பட் ஜஸ்ட் பார்க்குறதுக்கு ஒரு ஏர்பிளேன் மாதிரி இருந்தால் மட்டும் போதாது, பூமியோட அட்மாஸ்பியரை தாண்டி அது வெளியில் போகணும். அந்தளவுக்கு அதிகமான பவர் அது ப்ரொடியூஸ் பண்ணுறதுமே தாண்டி ஸ்பேஸில் அந்த வெற்றிடத்தில் இது சர்வைவ் ஆகணும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். சர்வைவ் ஆகிறது மட்டும் பத்தாதுங்க, அங்கேருந்து திரும்ப பூமிக்குள்ளே ரீஎன்ட்ரி ஆகும்போது அந்த ஹீட் வெப்பத்தை தாக்கு பிடிக்கணும் அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக தரை இறக்கவும் செய்யணும். ஸோ ஏகப்பட்ட சவால்கள். ஆனால் டிசைனை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் இதை வந்து டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை எப்படி ஒர்க் ஆகுது, இதோடைய அந்த கிளைடிங் கெப்பாசிட்டிலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நிறைய குட்டி குட்டி விமானங்கள் வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் கிடைச்சிருக்க அந்த டீட்டெயில்ஸை வச்சு தான் முதல் ஸ்பேஸ் ஷட்டிலுங்கிறது பில்ட் பண்ணப்படுது.
இதோடைய பெயர் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் சொல்லி வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் பப்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்பேஸ் ஷட்டில் பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த சமயத்தில் ஃபேமஸாக இருந்த ஸ்டார் ட்ரெக் அப்படின்னு சொல்லப்படுற சைஃபை ஃபிக்ஷன் சீரிஸோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இந்த பெயரை கண்டிப்பாக மாற்றியே தீரணும், என்டர்பிரைஸ்ன்னு தான் நீங்கள் பேரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல அதை ஆக்சுவலாக அமெரிக்கன் கவர்மெண்ட் கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கே பில்ட் பண்ண முதல் ஸ்பேஸ் ஷட்டிலுக்கு என்டர்பிரைஸுங்கிற பேரை கொடுக்குறாங்க. இந்த என்டர்பிரைஸ் என்ன தான் பார்க்குறதுக்கு ஸ்பேஸ் ஷட்டில் மாதிரி உருவாக்கப்பட்டிருந்தாலும் இது ஸ்பேஸுக்கெல்லாம் போகல. இதோடைய குறிக்கோளே இந்த அட்மாஸ்பியர்லையும் கிளைட் ஆகக்கூடிய அந்த தன்மையும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக தான். இப்படி உருவாக்கப்படுற இந்த ஸ்பேஸ் ஷட்டில்ஸால் இண்டிவிஜுவலாக டேக் ஆஃப் பண்ண முடியாது. நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய அந்த ஏர்பிளேன்ஸ் மாதிரி இதால் தரையிலிருந்து ரன் பண்ணி டேக் ஆஃப்லாம் பண்ண முடியாது. இதோடைய குறிக்கோளே ஸ்பேஸுக்கு போகணும், ஸ்பேஸில் இருக்க அந்த ரிசர்ச் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு திரும்ப ஸ்பேஸ்லேருந்து தரையை நோக்கி கிளைட் ஆகிட்டு வரணும். கிளைடுனா பவர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம பேப்பர் பிளேன் தூக்கி போடுவோம்ல, அந்த மாதிரி காற்றோட அண்ட் ஃப்ரிக்ஷனோட உதவி மூலிமா கிளைட் ஆகிட்டு வந்து தரையை தொடணும். பட் வர வேகம் அதிகமாக இருக்கும். ஸோ கிளைடிங் வேகமும் அதிகமாக இருக்கும். ஸோ இதை செக் பண்ணுறதுக்காகவே ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட அந்த என்டர்பிரைஸை நல்ல பவர்ஃபுல்லான 747 அப்படின்னு சொல்லப்படுற ஒரு போயிங் ஏர்பிளேனில் டபுள்ஸ் அடிக்க வச்சு அதன் மூலியமாக தான் 20,000 30,000 அடிக்க ரீச் பண்ணி அங்கே போய் அன்டாக் பண்ணி அங்கிறது இந்த பிளேன் எந்த மாதிரி கிளைட் ஆகுது, என்ன மாதிரி லேண்டிங் ஆகுதுன்னு சொல்லி தொடர்ந்து செக் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ அந்த சமயத்தில் இந்த கம்ப்யூட்டர் சிமுலேஷனுங்கிறது கம்மியாக இருக்கும் போது இந்த மாதிரி செக்கிங் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஏன்னா எப்போ வேணா என்ன வேணால் நடக்கலாம். என்டர்பிரைஸ் என்னதான் முதல் ஸ்பேஸ் ஷட்டிலாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அது ஸ்பேஸுக்கு போகலை. ஸோ இவங்களுடைய அந்த கிளைடிங் அண்ட் இது லேண்டிங் ஆகிற அந்த செக்கிங் எல்லாத்தையுமே பக்காவாக பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் இப்போதைக்கு என்ன ஸ்பேஸ்க்கு அனுப்ப வேண்டியதுதான். ஸோ ஸ்பேஸ்க்கு அனுப்புறதுக்காகவே என்டர்பிரைஸை இன்ஸ்பயர் பண்ண அடுத்த ஸ்பேஸ் ஷட்டில் உருவாக்கப்படுது, கொலம்பியா. என்டர்பிரைஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த கொலம்பியோட டிசைன் கம்ப்ளீட்டாக நிறைய இடங்களாக மாறுபட்டு இருந்துச்சு. முக்கியமாக என்டர்பிரைஸ் பார்க்கும்போது ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். ஆனால் கொலம்பியா வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்கும். சும்மா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த பிளாக் கலரில் இருக்குது எல்லாமே heat shields, silica based and fibre கிளாஸால் உருவாக்கப்பட்ட குட்டி குட்டி டைல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஹீட் ஷீல்டு. அது கீழே முழுக்க அதை வந்து கவர் ஆகியிருக்கும். Part of the wings and நோஸ்லேயுமே இது கவர் ஆகியிருக்கும். ஏன்னா வெல் இது ஸ்பேஸ்க்கு போயிட்டு ரிட்டன் ஆகும்போது ரிட்டன் ஆகிற அந்த சமயத்தில் அதிகமான ஹீட் ஜென்ரேட் ஆகும். அது உள்ளே இருக்கக்கூடிய அஸ்ட்ரானட்ஸ் ஒன்றும் பண்ணிடக்கூடாதுல்ல. அதுக்காகவே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக 30,000 ஹீட் ரெசிஸ்டிங் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலம்பியோட அடிப்பக்கத்தில் ஒட்டப்படுது. அது கூடவே சேர்ந்து என்டர்பிரைஸில் எந்த ஒரு இன்ஜின்ஸுமே உங்களால் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா ஜஸ்ட் டெஸ்டிங் மாடல். பட் இந்த பக்கம் நம்ம ஸ்பேஸுக்கு போயிட்டு வரும்போது இன்ஜின்ஸுங்கிறது கண்டிப்பாக தேவை. ஸோ அதனாலேயே 3 ஸ்பேஸ் ஷட்டில் மெயின் இன்ஜின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொலம்பியாவில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ பூமியிலிருந்து கிளம்பும் போது இந்த இன்ஜின்ஸும் அதிகமான த்ரஸ்ட்டை கொடுத்து ஸ்பேஸ் ஷட்டிலை பூமியோட அந்த அட்மாஸ்பியரை தாண்டி விண்வெளிக்கே கூட்டிகிட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த லிவிங் கெப்பாசிட்டியுமே அதிகப்படுத்துகிறாங்க. 2லேருந்து 7 பேர்கிட்ட அஸ்ட்ரானட்ஸ் உள்ளே தங்கலாம். அண்ட் 10லேருந்து 15 நாட்கள் வரைக்கும் தங்கக்கூடிய அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியும் அதிகமாக மாற்றுறாங்க. எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணப்படுது. பட் என்னதான் 3 ஸ்பேஸ் ஷட்டில் மெயின் இன்ஜின்ஸ் இருந்தாலும் என்டர்பிரைஸ் மாதிரி ஒரு பிளேன்லேயே அதை ஃபுட்போர்ட் அடிக்க வச்சு கூட்டிகிட்டு போய் ஸ்பேஸில் ஏவுறதுங்கிறது கஷ்டமான விஷயம். அதுக்காகவே பவர்ஃபுல் ராக்கெட் பூஸ்டர்ஸை உருவாக்குறாங்க. ஸோ இந்த ஸ்பேஸ் ஷட்டில் காம்போவை மூணாக பிரிச்சிடலாம். ஸோ ஒன்று ஆர்பிட்டர் பார்க்குறதுக்கு அந்த பிளேன் போலவே இருக்கும். அண்ட் இதுதான் நம்ம பூமியை சுற்றி சுற்றி வலம் வர்றது. உள்ளதான் எல்லா வகையான கண்ட்ரோல்ஸும் இருக்கும், இன்க்ளூடிங் அஸ்ட்ரானட். அண்ட் இதை ஸ்பேஸுக்கு கொண்டு போகிறதுக்கு 2 ராக்கெட் பூஸ்டர்ஸ் யூஸ் பண்ணப்படுது.
சாலிட் ராக்கெட் பூஸ்டர்ஸ், SRBஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்பேஸ் ஷட்டில் இருக்க அந்த மெயின் இன்ஜின்ஸ் கூடவே சேர்ந்து இந்த ராக்கெட் பூஸ்டர்ஸும் ஈக்குவலாக வேலை செய்யும். அண்ட் இதுதான் அதிகப்படியான த்ரஸ்டையுமே பார்த்தீங்கன்னா கொடுக்கும். எவ்வளோ தெரியுமா ஃபியூல் லோட் பண்ணுவாங்க? 1000 2000லாம் கிடையாது, 4,50,000 கிலோகிராம் ஆஃப் ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குவாங்க. லிக்விட் மட்டும் இல்லாமல் சாலிட் ஃபியூலுமே யூஸ் பண்ணுவாங்க, பவுடர்ட் அலுமினியம். அண்ட் இந்த ரெண்டு ராக்கெட் பூஸ்டர்ஸும் ரீயூசபிள். ஸோ ஸ்பேஸுக்கு போனோடனே இந்த ராக்கெட் பூஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஷட்டிலேருந்து கலண்டு கடலில் விழுந்துடும். பட் விழுறதுக்கு முன்னாடி பேராஷூட் ஆக்டிவேட் ஆகி அது கொஞ்சம் சேஃபாக தான் தண்ணிலேருந்து எடுப்பாங்க. அண்ட் இதை அடுத்தடுத்த மிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரீயூஸ் பண்ணிப்பாங்க. ஸ்பேஸ் எக்ஸுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பூஸ்டர்ஸை ரீயூஸ் பண்ணுற டெக்னாலஜி ஆக்சுவலாக நாசா கிட்ட இருந்திருக்கு தான் செய்யுது. பட் தண்ணிலேருந்து அதை எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயங்க. இந்த ஷட்டில் அண்ட் பூஸ்டர்ஸை எனக்கு ஒரு பேக் போனாக இருக்கிறது தான் ET external tank. Orange கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் இந்த ஸ்பேஸ் ஷட்டிலோட பேக் போனுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் இந்த எக்ஸ்டர்னல் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ண முடியாது. அது பூமிக்குள்ளே என்டர் ஆகும்போதே கம்ப்ளீட்டாக எரிஞ்சு சாம்பலாயிடும். இல்லைனா கடலில் கம்ப்ளீட்டாக விழுந்துடும். அதை ரீயூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டேங்கில் ஃபில் பண்ணப்படும். அண்ட் தேவைப்படுற எக்ஸ்ட்ரா ஃபியூலை இதுதான் சப்ளை பண்ணும். ராக்கெட் பூஸ்டர்ஸ் மாதிரி இல்லாமல் இந்த எக்ஸ்டர்னல் டேங்கோட அவுட்டர் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திக்கான தெர்மல் கோட்டிங்கால் கவர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதிகப்படியான அந்த த்ரஸ்ட்டை டெக்னிக்கலாக அந்த டேங்க் தான் தான் உடம்புல வாங்கிக்குது. அந்த தெர்மல் கோட்டிங்கிறது ஜஸ்ட் 2.5 சென்டிமீட்டர் திக்கான ஒரு பாலிஃபோமுங்க. ஸோ தெர்மல் ப்ரொடெக்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் ஹை ஆல்டிடியூட் போகும்போது, அதிக உயரத்துக்கு போகும்போது ஐஸ் ஃபார்மேஷன் ஒன்று இருக்கும், அதையும் தடுக்குதான். ஸோ ப்ரீவியஸ் என்டர்பிரைஸை விட இது டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. அண்ட் எல்லா வகையான டெஸ்டிங்லுமே பாஸ் ஆன அப்புறம் 1981 கொலம்பியா ஃபர்ஸ்ட் டைம் ஸ்பேஸுக்கு லான்ச் பண்ணப்படுது. மொதல் டைம் 2 அஸ்ட்ரானட் தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக 5 7 மாற்றப்பட்டது. கிட்டத்தட்ட 28 மிஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிச்சு. இந்த கொலம்பியாவில் தான் கடைசி பயணமாக நம்ம kalpana chawla போயிருந்தாங்க. மொத்தம் 28 மிஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிச்சுங்க. முக்கியமாக சேட்டலைட் டெலிவர் பண்ணுறதுமே தாண்டி இந்த space கிராஃப்ட்டை வச்சு தான் சந்திரா எக்ஸ்ரே அப்சர்வேட்டரியை ஸ்பேஸில் லான்ச் பண்ணாங்க. ஒன் ஆஃப் the NASA's greatest அப்சர்வேட்டரின்னு சொல்லலாம். அண்ட் இந்த ஸ்பேஸ் ஷட்டில்ஸோட முக்கியமான வேலையே சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுக்காக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கூட போகிற அந்த அஸ்ட்ரானட்ஸ் ஸ்பேஸில் சில முக்கியமான ரிசர்ச் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் சேட்டலைட் லான்ச் தான் முதல் விஷயமா பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து சேலஞ்சர் 1983 பேரலாகவே ரன் ஆச்சுன்னு சொல்லலாம். 10 மிஷன் கிட்ட தான் பண்ணிச்சு. சேட்லி ஒரு சின்ன மிஸ்டேக்கால லான்ச் ஆகும்போதே வெடிச்சு செதறிச்சுங்க. 7 அஸ்ட்ரானட்ஸ் கிட்ட உயிரிழந்தாங்க. இந்த சேலஞ்சரை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காகவே 1984 டிஸ்கவரி உருவாக்கப்படுது. இந்த ஸ்பேஸ் ஷட்டில் ப்ரோக்ராம்லேயே அதிக மிஷன்ஸை முடிச்சது இந்த டிஸ்கவரி தான். கிட்டத்தட்ட 39 மிஷன் முடிச்சிருக்கு. ரொம்பவே ஃபேமஸான ஸ்பேஸோட அஸ்ட்ரானமியே புரட்டி போடக்கூடிய ஒரு முக்கியமான டெலஸ்கோப்பை இது லான்ச் பண்ணிச்சு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹபிள் டெலஸ்கோப். அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் தான் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனை பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பில்ட் பண்ண தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையுமே சப்ளை பண்ணதும் இந்த டிஸ்கவரி தான். இந்த டிஸ்கவரி கடைசியில் ரிட்டையர் பண்ணப்பட்டுச்சு. பட் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச நாம ஸ்பேஸில் பார்த்து ரசிக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு முன்னோடியாக அமைஞ்சது இந்த டிஸ்கவரி. முக்கியமாக Hubble telescope and ISS build ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. அதை தொடர்ந்து அட்லாண்டிஸ் 1985 லான்ச் பண்ணப்படுது. இதுவும் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு தேவைப்படக்கூடிய அந்த சப்ளைஸை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சாங்க.
33 மிஷன்ஸ் கிட்ட முடிச்சிருக்கு. முக்கியமாக காம்ப்டன் காமா ரே அப்சர்வேட்டரியை டிப்ளாய் பண்ணியிருக்கு. அண்ட் இதுதான் அந்த space கிராஃப்ட் ரஷ்யன் space ஸ்டேஷனோட டாக் பண்ணது. ஸோ பேரலாக இதுவும் டிஸ்கவரியும் space ஸ்டேஷனே பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ணியிருக்குன்னா யோசிச்சு பாருங்களேன். அண்ட் ஃபைனலி என்டெவர் 1992 லான்ச் பண்ணப்படுது. 25 மிஷன்ஸ் கிட்ட பண்ணி இதுவுமே ISSக்கு தேவைப்படக்கூடிய நிறைய பொருட்களை சப்ளை பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அண்ட் ஆல்ஃபா மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரோமீட்டரை டிப்ளை பண்ணதும் இந்த எண்டெவர் தான். மொத்தம் 5 space ஷட்டில்ஸாக ஒன்றா சேர்த்தா 135 மிஷன்ஸ் முடிச்சிருக்கேன். அண்ட் 355 355 அஸ்ட்ரானட்ஸ் இதன் மூலிமா ஸ்பேஸ்க்கு போயிட்டு பல விஷயங்களை கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் space விண்வெளிங்கிறது எட்டா கனிலாம் கிடையாது, அதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாகவும் அமைஞ்சாங்க. நிறைய space ரிசர்ச் நடக்கிறதுக்கு இந்த space shuttle program ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க பல டெக்னாலஜி வளர்கிறதுக்கும் ஆதாரமாக அமைஞ்சது இந்த space shuttle program தாங்க. பட் என்னதான் நல்லது இருந்தாலும் மொத்தம் 5 space ஷட்டிலில் 3 மட்டும்தான் ரிட்டையர் பண்ணப்பட்டுச்சு. 2 கொலம்பியா அண்ட் சேலஞ்சர் மிஷன் அப்போவே வானத்தில் வெடிச்சு சிதறிச்சு. மொத்தம் 7 7ன்னு சொல்லி 14 அஸ்ட்ரானட்ஸ் உயிரிழந்தாங்க. அதில் ஒருத்தங்க தான் kalpana chawla. நாசா விஞ்ஞானிகளோட சின்ன அசட்டு தன்மையால் நடந்த 2 கோர சம்பவங்கள்னு சொல்லலாம். இதுலேருந்து நாசா பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலும் போன உயிரை திரும்ப வருமாங்க? நாசா செஞ்ச தப்பு என்ன? அவங்க என்னென்ன விஷயங்களை மறைச்சாங்க? 14 உயிர்கள் போனதுக்கு என்ன காரணம்? தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.